சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பு, pm-kissan உதவித்தொகை ரூபாய் ஆறாயிரம் ரூபாங்கிறது இப்போது பத்தாயிரம் ரூபா உயர்ந்திருக்கிறதா ஒரு தகவல் வெளியாகிருக்கு. அதாவது பிரதமர் மோடி வந்து வெளியிட்டிருக்காரு. அது என்ன அறிவிப்பு, எப்போ இருந்து இந்த பத்தாயிரம் ரூபாங்கிறது கிடைக்க போகுது அப்படின்ற மொத்த தகவலையும் தெரிஞ்சுக்க வீடியோ கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாமல் முழுக்க பாருங்கள். அப்போ தான் என்ன சொல்கிறோம் அப்படிங்கிறது தெளிவாக புரியும். அண்ட் இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் ஒரு லைக் பட்டனை தட்டி விட்டுருங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்த்துடலாம். பிரதம மந்திரி கிசான் சம்மன் நிதி திட்டம் அப்படின்ற திட்டத்தின் மூலமாக பார்த்திங்கன்னா ஏழை எளிய விவசாய குடும்பங்களுக்கு நான்கு மாதத்துக்கு ஒரு டைம்னு ரூபாய் ரெண்டாயிரம் வந்து கொடுத்துட்டு இருந்தாங்க. அதாவது மொத்தம் வந்து ஆறாயிரம் ரூபா ஆச்சு. இது உதவித்தொகையாக வழங்கப்பட்டு வந்துட்டு இருந்தது ஒவ்வொரு விவசாயிக்குமே. இந்த நிலையில் ஜம்மு காஷ்மீரில் நடந்த சட்டப்பேரவை தேர்தலை முன்னிட்டு தோடா நகரில் நடைபெற்ற தேர்தல் பிரச்சார பொதுக்கூட்டத்தில் பிரதமர் நரேந்திர மோடி உரையாற்றினார். அப்போது அவர், இந்த முறை ஜம்மு காஷ்மீர் தேர்தல் ஜம்மு காஷ்மீரின் தலைவிதியை தீர்மானிக்கப் போகிறது. சுதந்திரத்திற்கு பிறகு ஜம்மு காஷ்மீர் வெளிநாட்டு சக்திகளால் தொடர்ந்து குறிவைக்கப்பட்டு வந்தது. ஜம்மு காஷ்மீரில் உள்ள ஒவ்வொரு குழந்தைக்கும் நல்ல கல்வி கிடைக்க வேண்டும் என்று நான் விரும்புகிறேன். கடந்த சில ஆண்டுகளாக இளைஞர்களின் முன்னேற்றத்திற்காக ஜம்மு காஷ்மீரில் பல்வேறு பள்ளிகள் மற்றும் கல்லூரிகளை பாஜக அரசு திறந்து வைத்துள்ளது. தோடாவில் மருத்துவக் கல்லூரி அமைக்க வேண்டும் என்ற நீண்ட நாள் கோரிக்கை பாஜக அரசால் சமீபத்தில் நிறைவேற்றப்பட்டது. இங்குள்ள இளைஞர்கள் சிறந்த கல்விக்காக நாட்டின் பிற மாநிலங்களுக்கு செல்ல வேண்டிய கட்டாயம் ஒரு காலத்தில் இருந்தது. இன்று மருத்துவக் கல்லூரி, எய்ம்ஸ், ஐஐடி ஆகியவற்றின் மூலம் மாணவர்களுக்கான இடங்கள் பன்மடங்கு உயர்ந்துள்ளன. ஏழைகளுக்கு சிறந்த கல்வி மற்றும் சிறந்த சிகிச்சை வழங்குவதே எங்கள் உறுதி நோக்கமும். ஜம்மு காஷ்மீரில் ஒவ்வொரு குடும்பமும் ஐந்து லட்சம் ரூபாய் வரை இலவச சிகிச்சைக்கான காப்பீட்டு வசதியை கொண்டுள்ளது. இதனை ஏழு லட்சமாக உயர்த்த ஜம்மு காஷ்மீர் பாஜக வாக்குறுதி அளித்துள்ளது. குடும்பத்தின் மூத்த பெண்ணின் வங்கி கணக்கில் ஆண்டுக்கு ரூபாய் பதினெட்டாயிரம் டெபாசிட் செய்வதாகவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. அதேபோல ஜம்மு காஷ்மீர் விவசாயிகள் பிரதமர் சம்மன் நிதியின் கீழ் ஆறாயிரம் ரூபாய் பெறுகிறார்கள். இப்போது பாஜக அதை ரூபாய் பத்தாயிரமாக உயர்த்துவதாக அறிவித்துள்ளது என்றார். ஸோ பிரதமர் மோடி என்ன சொல்லியிருக்காருன்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஜம்மு காஷ்மீரில் என்னென்ன வந்து அவங்க பாஜக அரசு நல்லது செஞ்சாங்களோ, என்னென்ன திட்டம் கொண்டு வந்தாங்களோ அது எல்லாம் சொல்லிவிட்டு அதுக்கப்புறம் pm-kissan திட்டத்தில் இருக்க ஆறாயிரம் ரூபாய் கொடுக்குறத ரூபாய் பத்தாயிரமாக உயர்த்துறோம் அப்படின்ற மாதிரி அறிவிச்சிருக்காங்க.
ஸோ இது வந்து ஜம்மு காஷ்மீரில் இருக்கிறவங்களுக்கு மட்டும் இல்லாமல் நம்ம நாட்டில் இருக்க அனைத்து மாநிலத்துக்குமே வந்து இந்த அமௌண்ட்டுங்கிறது கொடுக்கணும் அப்படின்றது அனைத்து மக்களின் கோரிக்கையாகவே இருக்குது. பிரதமர் மோடி பிஎம் கிசான் திட்டத்தில் ரூபாய் பத்தாயிரம் ரூபா உயர்த்தி இருக்கிறத பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். மேலும் இது போல் கவர்மெண்ட் அறிவிக்கிற அனைத்து உண்மை அப்டேட்களையும் உடனுக்குடனே தெரிஞ்சுக்க மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக் பட்டனையும் தட்டி விட்டுருங்க. வேணுங்கிறவங்களுக்கு ஷேரும் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.